சகோதரர் வில்லியம் மேரியன் பிரன்ஹாமின் வாழ்க்கை மற்றும் ஊழியத்திலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளால் நிறைந்துள்ளது. அவருடைய வாழ்க்கை பைபிள் தீர்க்கதரிசிகளைப் போன்றது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பைபிளில் செய்த அற்புதங்கள் சகோதரர் பிரன்ஹாமின் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் மீண்டும் மீண்டும் செய்யப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது வரும்போது சீடர்கள் அவர் செய்த அதே காரியங்களை செய்வார்கள் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு சொன்னார்.
இயேசு கிறிஸ்து நேற்று, இன்றும் என்றென்றும் ஒரே மாதிரியானவர் என்று அப்போஸ்தலன் பவுல் எபிரேயர்களுக்கு எழுதிய கடிதத்தில் எழுதினார். சகோதரர் வில்லியம் மேரியன் பிரன்ஹாமின் வாழ்க்கை மற்றும் ஊழியத்தின் மூலம் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோவில் சகோதரர் பில்லி பால் பிரன்ஹாம் பகிர்ந்து கொண்ட இந்தியாவில் ஒரு குணப்படுத்தும் அதிசயத்தைக் காணப்போகிறோம். இந்த அதிசயம் ஒரு இந்திய பெண்ணை பற்றியது. நடக்க முடியவில்லை மற்றும் சக்கர நாற்காலியை பயன்படுத்த வேண்டியிருந்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு இந்தியா சென்றிருந்தோம். இதுவான் புளம்பெர். இந்த போதகர் யார் என்று எனக்குத் தெரியாது. சகோதரர் பாக்ஸ்டர், அப்பா மற்றும் நான் இருந்தோம். நடக்க முடியாத அந்தச் சிறுமியைப் பற்றி நான் கொடுத்த சாட்சியம் உங்களுக்கு நினைவிருக்கிறது. ஒரு நாள் அப்பா என்னிடம் சொன்னார், கூட்டங்களுக்கு அழைத்துச் செல்லும் இந்திய ஓட்டுநரை இங்கே கொண்டு வா என்றார். அவர் என்னிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்டார் என்று கூறினார். அவர் அப்பாவிடம் பேசவே மாட்டார். நான் வெளியே சென்று அவனை அழைத்து வந்தேன். என் அப்பா உங்களுடன் பேச விரும்புகிறார் என்று சொன்னேன். நான் உள்ளே அழைத்து வந்தேன். அப்பா அவனிடம் சொன்னார், நீங்கள் என்னிடம் மிகவும் அன்பாக இருந்தீர்கள், எங்களை கூட்டத்திற்கு அழைத்துச் சென்றீர்கள். நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? அவர் அப்பாவிடம், ஐயா, எனக்கு ஒரு சிறிய நண்பர் இருக்கிறார், அவர் கூட்டங்களுக்கு வந்ததாக கூறினார். ஆனால் அங்கு இவ்வளவு மக்களுடன் அவளால் ஒருபோதும் செல்ல முடியவில்லை. இந்தியாவில் பெரும் கூட்டம், அவள் உள்ளே நுழைய முடியாது என்று சொன்னாள். அவள் ஊனமுற்றவள், நடக்க முடியவில்லை. சும்மா போய் அவர் கைகுலுக்க முடிஞ்சா அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேறு எதையும், நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். அப்பா சரி போகலாம் என்றார். அவர் எங்களை அவள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். நாங்கள் வீட்டை அடைந்ததும் தரையில் ஒரு சிறு குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்பா அவர்களுடன் விளையாடத் தொடங்கினார். அவர்களுடன் பேசினார். சக்கர நாற்காலியில் இருந்த சிறுமி, அவர்கள் ஒரு சிறிய பந்து விளையாடிக் கொண்டிருந்தனர். உங்களுக்குத் தெரியும், ஒரு நடுத்தர அளவிலான பந்து. அவர்கள் அதை முன்னும் பின்னுமாக வீசுகிறார்கள். அவள் சிரித்துக் கொண்டிருந்தாள். சிறுமிக்கு ஆங்கிலம் பேச வரவில்லை. அதனால் அப்பா மொழிபெயர்ப்பாளர் மூலம் பேசினார். அவர் கூறினார், நான் சகோதரர் பிரன்ஹாம் என்று உனக்குத் தெரியுமா? அவளிடம் கொஞ்சம் பேசி, அவன் உனக்கு பந்து விளையாட பிடிக்குமா? அவள் மொழிபெயர்ப்பாளர் மூலம், என்னால் ஒருபோதும் பந்தை விளையாட முடியாது, ஏனெனில் நடக்க முடியாது, நான் சக்கர நாற்காலியில் இருக்கிறேன். அப்பா கூறினார், நீங்கள் பந்து விளையாட விரும்புகிறீர்கள்? அவள் ஆமாம் என்று சொன்னாள். அப்பா டோட் ஒரு பிரார்த்தனை கூட செய்யவில்லை.
அவர் ஒரு பந்தை எடுத்து தரையில் அவளிடம் உருட்டினார். ஆனால் அது அவளை கடந்து சென்றது. பின்பு அப்பா கூறினார், சகோதரன் பிரான்ஹாமை நீ விசுவாசிக்கிறாயா? அவள் ஆம் என்று சொன்னாள். அப்பா சொன்னார், இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அந்த பந்தை என்னிடம் கொண்டு வா. அவள் அந்த சக்கர நாற்காலியில் இருந்து வெளியே வந்து நடந்து அந்த பந்தை எடுத்தாள். அந்த நல்ல இந்திய ஓட்டுநரிடம் கருணை காட்ட அப்பா இதைச் செய்தார்.